கர்த்தருடைய பரிசுத்த சரீரத்திற்கும் சுவாபத்திற்கும் பங்குள்ளவர்களாக மாறும்படிக்கு Jesus Christ கொடுத்த அவருடைய சரீரமாகிய சபைக்கு நன்றி பலிகள். இயேசுவே, உம்முடைய சுய இரத்தத்தினால் சம்பாதித்த பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, உம்முடைய எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிற மணவாட்டியாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, நீர் போஷித்து காப்பாற்றுகிற உம்முடைய சரீரமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, உமக்கு கீழ்ப்படுகிற உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, தலைமுறை தலைமுறைக்கும் மகிமை உண்டாகிற கிறிஸ்துவின் பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, 7 குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிற இருக்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, சகல பிரமாணங்களையும் ஆசரிக்கின்ற உம்முடைய சபையாகிய பரிசுத்த வீட்டிற்கு நன்றி. இயேசுவே, மகிமையின் ராஜாவாகிய நீர் பிரவேசிக்கின்ற உம்முடைய பரிசுத்த சபையாகிய வீட்டிற்கு நன்றி. இயேசுவே, ஜீவ வாசனையாகிய பரிமள தைலம் நிரம்பியிருக்கிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய வீட்டிற்கு நன்றி. இயேசுவே, நித்திய வீடாகிய பரலோகத்திற்கு செல்ல வானத்தின் வாசலாயிருக்கிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய வீட்டிற்கு நன்றி. இயேசுவே, கிறிஸ்துவாகிய நீர் உண்மையுள்ள குமாரனாக மேற்பட்டு விளங்கும் உம்முடைய பரிசுத்த சபையாகிய வீட்டிற்கு நன்றி. இயேசுவே, மகா அதிகாரியான நீர் மகா பிரதான ஆசாரியராக விளங்கும் தேவ வீடாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின பரிசுத்த சபையாகிய உம்முடைய ஸ்தலத்துக்கு நன்றி. இயேசுவே, திருத்துவ வாசனை வீசி தூப ஸ்தம்பங்களைப் போல நீர் எழுந்து வருகிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஸ்தலத்திற்கு நன்றி. இயேசுவே, கர்த்தரால் ஸ்தாபிக்கப்பட்ட மெய்யான கூடாரமாகிய நீர் நிற்கின்ற ஸ்தலத்திற்கு நன்றி. இயேசுவே, நீர் எழுந்தருளியுள்ள உம்முடைய ஸ்தாபர ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் பிரகாசிக்கும் உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஸ்தலத்துக்கு நன்றி. இயேசுவே, தேவர்களின் நடுவே நியாயம் விசாரிக்கின்றவராய் நீர் எழுந்தருளியிருக்கிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஸ்தலத்திற்கு நன்றி. இயேசுவே, நீர் பச்சையான ஒலிவமரமாய் இருக்கின்ற உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஆலயத்திற்கு நன்றி. இயேசுவே, நீர் ஞானத்தின் சத்தமாய் வெளிப்படுகிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஆலயத்திற்கு நன்றி.
இயேசுவே, வார்த்தையாகிய இடிமுழக்கம் உண்டாகும் உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஆலயத்திற்கு நன்றி. இயேசுவே, ஜெயங்கொள்ளுகிறவனை தூணாக மாற்ற வைத்திருக்கிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய ஆலயத்திற்கு நன்றி. இயேசுவே, சமாதானத்தை கட்டளையிடுகிற உம்முடைய பிந்தின ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, சத்திய சூரியனாக நீர் பிரவேசிக்கின்ற கூடாரமாகிய பரிசுத்த ஆலயத்துக்கு நன்றி. இயேசுவே, ஆதாம் இழந்து போனவைகளை நீர் திரும்ப கொடுக்கும் பரிசுத்த சபையாகிய உமது தோட்டத்திற்கு நன்றி. இயேசுவே, உம்முடைய முகத்தை தரிசித்து உமது சாயலால் திருப்தியாகும் பரிசுத்த சபையாகிய உமது தோட்டத்திற்கு நன்றி. இயேசுவே, மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிற பரிசுத்த சபையாகிய உமது தோட்டத்திற்கு நன்றி. இயேசுவே, நேசராகிய நீர் நேசிக்கின்ற கனிகள் இருக்கிற உம்முடைய பரிசுத்த சபையாகிய தோட்டத்திற்கு நன்றி. இயேசுவே, நாங்கள் வாஞ்சையாய் உட்காருகிற ஜீவவிருட்சத்தின் நிழலாகிய சத்திய பரிசுத்த சபைக்கு நன்றி. இயேசுவே, மகா செழிப்பான தோட்டமாகிய உம்முடைய பரிசுத்த சபைக்கு நன்றி.